தனியார் டெலிகாம் நிறுவனங்கள் கட்டணத்தை உயர்த்தியதை அடுத்து பொதுத்துறை நிறுவனமான B S N L பக்கம் பலரும் திரும்பியுள்ளனர். ஒப்பீட்டளவில் தனியார் நிறுவனங்களை விட B S N L மிகவும் குறைந்த செலவில் நிறைவான சலுகையை வழங்கி வருகிறது. இதனால் தனியார் டெலிகாம் நிறுவனங்களின் விலை உயர்வை தொடர்ந்து கடந்த இரண்டு மாதங்களில் சுமார் இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் B S N L நெட்வொர்க்கில் இணைந்துள்ளனர். அப்படி B S N எல்லுக்கு மாறிய பலர், செலவு கம்மிதான், ஆனா டவர் கிடைக்கலையேப்பா என்ற பாணியில் புலம்பி வருகின்றனர். இந்த குறைகளை தீர்க்கும் விதமாக டெல்லி, ஹைதராபாத், மும்பை, சென்னை என நாட்டின் முக்கிய தலைநகரங்களில் போர் ஜி சேவையை வழங்க தொடங்கியுள்ள B S N L நிறுவனம் இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாடு முழுவதும் போர் ஜி சேவையை வழங்க முனைப்பு காட்டி வருகிறது. மறுபுறம் ஃபைவ் ஜி சேவையை வழங்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஃபைவ் ஜி வீடியோ காலிங் வசதியை சோதித்து பார்த்த மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அது வெற்றிகரமானதாக அமைந்ததாகவும் வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதியமைச்சர் nirmala setharaman, B S N எல்லுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் மத்திய அரசு செய்து கொடுக்க இருக்கிறது. அதன் பிறகு B S N எல்லிலும் ஃபைவ் ஜி சேவையை அனைவரும் பயன்படுத்தலாம் என உறுதியளித்திருக்கிறார். இந்த ஆண்டு இல்லாவிட்டாலும் அடுத்த ஆண்டில் ஃபைவ் ஜி சேவையை வழங்க திட்டமிட்டிருக்கிறது B S N L. அப்புறம் என்ன, எல்லோரும் சட்டு புட்டுன்னு B S N எல்லுக்கு மாற வேண்டியதானே?
என்னப்பா, வாங்க போவோமா?